இங்கே பாருடி புரட்டாசி மசாதுமா மீனு மட்டனு சிக்கனு நான்வெஜ்ல கைய வச்சேன்னு தெரிஞ்சது மவள புளி போட்டுருவேன் பூர்ணி சாம்பார் சாதம் நல்லா இருக்கு சாப்பிடாம போறேன் யோ பய என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கத்துறா பை ஹே Hey. Yana kumuna devam ediyordu ya. Happy birthday a. Thank you. Hmm, seri siri, biri konuş. What would you like to have, ma? Ha, yana koyacağım. chicken, வீட்டுக்கு போனா கையை மூந்து பார்த்தே கண்டுபிடிச்சிருமே ஆத்தா எனக்கு ஒரு தயவு சாதம் போதும் தான் பரோட்டாசி மாசத்துல பிறந்தவனே தென் மேம் அவ்வளவுதான்க்கா ஓகே தேங்க்யூ மேம் Bill, sir. Oh, thank you. Hey, are you sorry? Can

கோழி ஒரு புல்லு மீன் ஒரு புல்லு மட்டன் ஒரு புல்லு சிக்கன் ஒரு புல்லு காடை ஒரு புல்லு கவுதாரி ஒரு புல்லு பிரியாணி ஒரு புல்லு ஆக ஐயாயிரம் நிறைய சேர்த்து முடிச்சாச்சு

அது ஒன்று நான் பண்றேன்னா பாரு அது என்ன தூக்கத்தன்னோ என்ன கலரு சைஸ்ஸு பத்து பத்து கலரு பத்து சைஸோ பத்து புட்டக் இன்னைக்கு ஒரு புட்டி முடியாங்க புடியாங்க என்னத்தை போட்ட வளர்த்தீங்க பத்தாமல ஒரே ஒரு பொண்ணாச்சே பாதத்தை கொட்டி வளர்த்தியே யார் குடும்பம் வளர்த்தியே